பாருங்க, இது ஒரு அமௌண்ட் வந்து இங்கே ஒரு வசூல் தனியாக நான் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாமே பேர் சொன்னோம்னா பேர் சொன்னால் புண்ணியம் இல்லைங்க, பேரே வேண்டாம் ஐயா. இது வந்து ஆத்மாவுக்கு அடக்கமாகறதுக்காக பேரே வேண்டாங்க. இது மொய் எழுதுற மாதிரி ஆயிரும், புரியுதுங்களா? மொய் எழுதுறமில்ல கல்யாண வீட்டில் நான் இவ்வளோ வச்சுக்கிறேன் திருப்பி வைக்கணும், பேர் எதுக்கு? நீங்கள் 10,000 கொடுத்தீங்கன்னா 1 லட்சம் கொடுத்தா பேரே வேண்டாம். ஆத்மாவுக்கு தெரியும் நீங்கள் யார் யார் எவ்வளோ கொடுத்தீங்க. அதனால இதெல்லாமே ஒரு அமௌண்ட் பண்ண வந்ததுக்கு ஒரு இந்த கூட்ட அமைப்பில் வந்து ஒரு பாடி அடக்கம் பண்ணுனா அந்த ஆத்மா இந்த கூட்டத்தை வாழ்த்தும். கொண்டாங்கம்மா. சரி, சந்தோஷம் ஐயா. ஐயா, இந்த ஆத்மா அடக்கமாகிறதுக்காக ஒரு பணம் வந்து நம்ம கூட்ட தேசிய கூட்ட அமைப்பு, அதுதான் மகளிர் தேசிய கூட்டமைப்பு சார்பாகத்தான் இந்த அமௌண்ட் எல்லாம் வந்து ஐயாவுக்கு போகுது. நல்ல விஷயம். இந்த மாதிரி விஷயத்துக்கு ஒரு வார்த்தை சொன்னதுக்கே இவ்வளவு பணம் கொடுக்குறீங்களே, தமிழ்நாடு பூரா இந்த பொருளை கொண்டு போய் சேர்த்துனா எவ்வளவு பணம் கிடைக்கும் பாருங்க. இது வந்து நம்ம கருத்து கூட அப்புறம் பேசலாங்க ஐயா. ஆனால் இந்த புண்ணியம் வந்து தேங்காய் பழத்துக்கு போய் சேரும், கோடி கோடிக்கெல்லாம் போய் சேரும், ஏமகாரியத்துக்கெல்லாம் போய் சேரும். கொண்டாங்க பாருங்க, சும்மாவே கொடுக்குறாங்க, 500 ரூபா கொடுக்குறாங்க பாருங்க. இந்த பணமெல்லாம் ஆத்மா அடக்கமாகறதுக்காக அவங்களுக்கு ஒரு நல்லா ஒரு பெரிய அந்த எந்த இதாக இருந்தாலும் பரவாயில்ல, இது ஒரு பெரிய புண்ணியம். இத்தனை பேருன்னு சொல்றதை விட அவங்க இப்படி அமைதியாக கொடுத்துட்டு போறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த கொடுத்த அனைவருக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் நீங்க சொல்லுங்க. இது முடிச்சிடுறேங்க
எல்லாத்துக்கிட்டையும் பணம் வாங்கி அங்க வந்து ஒரு நன்கொடையா ஒரு நல்ல காரியத்துக்கு கொடுக்குறாரு. அவரு நம்மளுடைய சாப்பாட்டுக்காக இன்னைக்கு 45,000 ரூபாய் வந்திருக்கு. அத்தனை செலவையும் அவரே ஏத்துக்கிறாரு. எப்படி இருக்கு பாருங்க. என்னங்க? ஓ, உண்மையாவே அவர் எப்படிப்பட்ட மனுஷர்னு அவர் என்னுடைய குரு. ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறது வந்து அவர் என்னுடைய குரு subam marimuthu எனக்கு 25 வருடங்களாக தெரியும். அவர் என்னைய ஜோதிடரா உருவாக்கின ஒரு குரு அவர். நன்றி, வணக்கம்.
ஐயா. கிட்டத்தட்ட ஒரு நல்ல உள்ளங்கள் பாருங்க. ஒரு 10 நிமிஷம் பேசணும். குறைஞ்சபட்சம் ஒரு தொகை வந்து ஒரு 2 பாடி 3 பாடி அடக்கம் பண்ணுற அளவுக்கு கிடைச்சிருக்குங்க. அதுக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு மனமார்ந்த நன்றிகள். இதெல்லாம் இறைவனுக்கு போய் சேருதுங்க. இறைவனடி வந்து இந்த கூட்டமைப்பில் வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் அந்த காசை கொண்டு வந்து ஆத்துமாத்தமாக நீங்கள் கொடுத்தது வந்து உண்மையாலுமே உங்களுக்கெல்லாம் வந்து உண்மையாலுமே இப்போ நீங்கள் இந்த கொடுத்ததுல ஒரு கருத்து சொல்கிறேங்க. கொடுத்ததுல ஒரு கருத்து சொல்கிறேன். 100 ரூபா கொடுத்தாலும் 1000 ரூபா கொடுத்தாலும் நீங்கள் 1,00,000 ரூபா கொடுத்தாலும் அந்த ஆத்மாவுக்கு அடக்கத்துக்கு நீங்கள் கொடுத்தீங்க பார்த்தீங்களா? இப்போ கொடுத்தவங்களுடைய குடும்பத்தில எல்லாம் பிறக்கும் போது குழந்தைகளுக்கு லக்கணத்தில் மாந்தி தோசை வராது. ஏன்னா இது உண்மையாலுமே இது அங்கே போகுதுங்கிறது எனக்கு தெரியுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த காசை வச்சு அடக்கம் பண்ணிடுவாங்க. இதுக்கு பின்னாடி அவங்களுக்கு பணம் இல்லைனாலும் அவங்க போட்டு செய்கிறாங்க. அதனால அது கண்டிப்பாக போகுது. சரி, இப்போ.